Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை தீபமானது டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள் வருது. அன்று நடக்கக்கூடிய கிரக சேர்க்கையினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கார்த்திகை தீபம் எந்த அளவுக்கு முக்கியமான நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை தீபத்துடைய வரலாறு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் கார்த்திகை தீபத்துடைய வரலாறை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை தீபமானது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு கார்த்திகை நட்சத்திரமானது டிசம்பர் பதிமூணு கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று வருது. மேலும் இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷம், முருகனுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரம் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த கார்த்திகை தீபமானது ரொம்ப பிரகாசமான நாளாக சொல்லப்படுது. இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்று அனைவருமே தனுசு ராசிக்காரங்க வீட்டில் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வர வீடுகளை அகல் விளக்குகளால் அலங்கரிக்கணும். கார்த்திகை திருநாளில் கரெக்டாக மாலை ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் அகல் விளக்குகளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜொலித்து நீங்கள் ரெடி பண்ணணும். இது நீங்கள் பண்ணியே ஆகணும் என்று சொல்லப்படுது. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விளக்கு ஏற்றுறது வந்து வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி சனி ஞாயிறு இந்த மூ ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கு ஏற்றணும். கணக்குக்கு மூணு நாள், வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூன்று நாளுமே வீட்டில் விளக்கு ஏற்றி ஜொலிக்க வைக்கணும். இது நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைபானது ஏற்படும். அதே சமயம் இந்த விளக்கு ஏற்றுவதற்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் வந்து உங்களுக்கு இருக்குது. அது என்னன்னா, விளக்கில் ஊற்றப்படக்கூடிய எண்ணெயும் திரியும் தன்னை கரைத்து கொண்டு தான் நமக்கு பிரகாசமான ஒளியை தருது. அதுபோல் விளக்கேற்றக்கூடிய நம்மளும் தனுசு ராசிக்காரங்க தன்னலம் பார்க்காம உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்யணும். அப்படி ஒரு எண்ணத்தை கொண்டு தான் இந்த கார்த்திகை தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இதுதான் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கார்த்திகை மாதத்தில் எல்லா நாட்களுமே சிறப்பானது தான், விளக்கேற்றுறதுக்கு நல்ல நாட்கள் தான். ஆனால் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடிய தீபம் தான் மகா தீபமாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாதத்தில் மூன்று நாள் நான் தீபம் ஏற்ற சொல்கிறேன்ல, அந்த மூன்று நாளுமே விசேஷம்தான். முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷ்ணுவலாய தீபம், சாரி குமாரலாய தீபம். ரெண்டாவது நாள் ஏற்றப்படக்கூடிய தீபம் விஷ்ணுவலாய தீபம். மூணாவது நாள் ஏற்றப்படக்கூடிய தீபம் சர்வலாய தீபம். இந்த மூணு நாளுமே இந்த தீபம் வந்து ஏற்றுறது வந்து இந்த சிறப்பு என்று சொல்லப்படுது. இப்போ குமாரலாய தீபம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முதல் நாள் ஏற்றப்படக்கூடிய தீபம். இந்த தீபம் முருகன் கோவில், சிவன் கோவில்களில் ஏற்றப்படும். அதான் திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம். அப்புறம் ரெண்டாவது விஷ்ணுலாய தீபம். ரெண்டாவது நாள் தான் விஷ்ணு கோவில்கள் எல்லாத்துலேயுமே வந்து தீபம் ஏற்றப்படும், மகா தீபம். அது வந்து ரெண்டாவது நாள் விஷ்ணுலாய தீபம். மூணாவது நாள் சர்வலாய தீபம் வந்து எல்லா கோவில்கள்லையுமே, அதாவது முருகன் விஷ்ணு கோவில்களை அடுத்து இருக்கக்கூடிய இதர கோவில்கள்லாம் இருக்குல்ல, அந்த எல்லா கோவில்கள்லுமே ஏற்றப்படக்கூடிய மகா தீபம் சர்வலாய தீபம். இப்படி மூன்று நாளுமே தீபம் ஏற்றுறது இந்த மாதிரி தீபம் என்று சொல்லப்படுது. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த மூன்று நாளுமே தீபம் ஏற்றுறது உங்கள் வீட்டில் உங்களுக்கு நல்லதை தான் கொடுக்கும். அதே போல் கார்த்திகை தீபம் வந்து திருவண்ணாமலையில் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். திருவண்ணாமலையில் காலையில் கார்த்திகை தீபத்துக்கு வந்து பரணி தீபம் வந்து ஏற்றப்படும். அதாவது திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் விடிகாலையில் பரணி தீபம் கோவிலுக்குள்ளே ஏற்றப்படும். மாலையில் மலையுடைய உச்சில தீபம் ஏற்றப்படும். இந்த தீபம் சிவன் அக்னி பிளம்பாக நெருப்பு மலையாக நின்றார் என்ற ஐதீகப்படி மலையுடைய உச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம். இந்த தீபம் வந்து திருவண்ணாமலை மலையுடைய உச்சியில் ஏற்றப்படும். சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரத்தை கொண்டு இருக்கக்கூடிய மலை உச்சியில் ஏற்றப்படிய தீபம். இந்த மலை மீது தீபம் ஏற்றுவதற்கு செம்பு, இரும்பு கொப்பரை தான் வந்து பயன்படுத்தப்படும். இந்த கொப்பரையில் சுமார் மூணாயிரம் கிலோவுக்கு மேலே நெய்யும் ஆயிரம் மீட்டர் காடா துணியும் பயன்படுத்தப்படும். இப்படி ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீபத்தை பார்த்துட்டு தான் தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வீடுகளில் தீபம் ஏற்றணும். இந்த தீபமானது வெள்ளிக்கிழமை மாலை கரெக்டாக ஆறு மணிக்கு ஏற்றப்படும். அதை நீங்கள் டிவியில் வந்து பார்த்ததுக்கு பின்னாடி உங்களுடைய வீடுகளில் விளக்கேற்ற ஆரம்பிங்க. இருபத்தி ஏழு விளக்குகள் குறைஞ்சது ஏற்றணும். இருபத்தி ஏழு விளக்குகளுக்கு மேலே எவ்வளோ வேணால் ஏற்றலாம். ஆனால் இருபத்தி ஏழு விளக்குகளுக்கு கீழே குறைவாக ஏற்றக்கூடாது. ஸோ மூன்று நாளுமே இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் விளக்கேற்றுங்க. ஸோ விளக்கேற்றுறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், பாசிட்டிவ் சைன் என்று கூட சொல்லலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் விளக்கேற்றுங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ தான் உங்கள் ராசிக்கு பலன்களை வந்து சொல்ல போகிறேன். அதாவது இந்த கார்த்திகை தீபத்துக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிரக சேர்க்கையால் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது எதிலுமே வெற்றியானது இந்த கார்த்திகை தீபத்துக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும். எதிரிகள்லாம் வந்து உங்ககிட்ட பணிந்து போவாங்க, அந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அவர்களால் உங்களுக்கு மறைமுகமான ஆதாயம் உண்டாகும். அதே சமயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
அரசாங்க காரியங்கள் எல்லாம் தாமதமாக முடியும். அதனால் அரசாங்க காரியங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதையும் வந்து இது பண்ண வேண்டாம். எல்லா காரியங்களும் தாமதமாக முடியுங்கிறதுனால அரசாங்க காரியங்கள் எதிலும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. வழக்குகள்லாம் மனதில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தும். வழக்குகளில் எந்த ஒரு இதையும் இப்போ பண்ண வேண்டாம். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் இந்த டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சகோதரர்களோடு சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின்னாடி சரியாகும். அதே சமயம் எடுத்த காரியங்கள் கூட அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சி ஒரு வகையில் நிலவும். திருமண முயற்சிகள்லாம் தாராளமாக இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு மேற்கொள்ளலாம். உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் உங்களுக்கோ உங்களை சார்ந்தவங்களுக்கோ மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக முயற்சிகள் கைகூடும். உங்களில் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிறகு உறவினர்களால் நண்பர்களால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் உண்டாகும். அந்த ஆதாயம் உண்டாகிறத வந்து கண்டிப்பாக நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருங்க. வாகனத்தை ஓட்டும் போது எதிரில் வரவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது எக்ஸ்ட்ரா ஒரு படி நல்லது. இது இந்த தீபத்துக்கு பிறகு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் வேலை சுமையானது அதிகரிக்கும். இருந்தாலும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக எல்லா வேலையுமே செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் வந்து பெறுவது ஈஸியாக அமையும். சிலருக்கெல்லாம் தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பலனை மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விட பணவரவு தாராளமாக கூடுதலாக கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் தடை தாமதம் ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையோடு ஹேண்டில் பண்ணும். இது தொழில் வியாபாரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குடும்ப சூழ்நிலை வந்து மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். ஸோ குடும்ப சூழ்நிலையை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்டது தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சு செயல்படுங்க. அப்புறம் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். ஸோ அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய உற்சாகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச எல்லா சலுகைகளுமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்க பெண்களுக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு அதிர்ஷ்டம் இருக்குது. இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி இந்த திருக்கார்த்திகையில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று சொல்லியிருக்கேன். அதுக்கு பரிகாரமாக என்ன செய்யணும்னா கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில் கரெக்டாக இந்த தீபம் வர்றதுனால மகாலட்சுமிக்கு ஒரு நெய் தீபத்தை போட்டுருங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா சிறந்த பலன் கிடைக்கும். அதனால் இதை பண்ணிடுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா தனுசு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.